ஆக்சுவலாக இப்போவுமே நான் சினிமாவுக்கு கரெக்டான ஒரு பர்சனான்னு கேட்டால் எனக்கு தெரியல, நான் கரெக்டான பர்சனான்னு. ஸ்லீவ்லெஸ்னாலே அந்த போடுறதுக்கு யோசிக்கிற ஆளு. என் அம்மா கெஞ்சணும் என்கிட்ட, கண்ணில் மை வைக்கணும், எனக்கு செட் ஆகாது செட் ஆகாது அப்படின்னு மைண்டு கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே. ஓ. ம்.
அதுதான் ஒரு ரிலீஃப். வெயில் தான் ஃபஸ்ட்டு பண்ண மூவி நான்.
ஓகே.
பாடி அந்த அதாவது அது சாரி அப்படி சொல்லக்கூடாது. ஸோ அந்த டைம் அந்த மாதிரி எதையுமே கேர் பண்ணாமல் வர அவர் நடிக்கிறதுலாம் பார்த்தா நமக்கு என்ன சீனே தெரியாது, நமக்கு அவர் அழவும் நமக்கு அழ வரும்.
ம்.
வண்ண வண்ண ரெக்க வச்சு எங்க ஊரு பட்டாம்பூச்சி கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடுதா அப்படின்னு. பாரு என்ன கட்டி பிடிச்சிடும் உன்னை கொன்னுடுவேன். நிறைய முட்டாள்தனம் பண்ணியிருக்கமே வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிராயத்துல இருக்கிற அந்த விஷயங்கள் இப்ப இருந்தாதான் அழகு. இமீடியட்டா serial கமிட் ஆகாதம்மா, கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள் உனக்கு வரும், நான் சொல்றேன், எனக்கு தோணுது, கொஞ்சம் வெயிட் பண்ண.
ம்.
ஏ பில்லு, நான் வருஷம் வருஷம் தோடு குத்துட்டு போறியா, இந்த வருஷமா உன நீ ஜலக்கிரீடை தான்.
Okay, so my all time favourite Yamuna ma'am is here. Welcome ma'am, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். Thank you very much. So Arrow Plusக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க. So yes, I am really really happy to have you here.
Yes.
So as we always you know vibe.
இல்ல அதை விட பெரிய எக்ஸைட்டட்னா நீங்க வந்து நீங்க தான் பார்த்தோன்னே எனக்கு வேற லெவல் எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டேன் நான்.
இல்ல உண்மையா நான் நினைச்சேன் உங்களுக்கு சொல்லிருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன் நான்.
இல்ல இல்ல
பட் that's that's good. இங்க ஒரு சர்ப்ரைஸ் நடந்துச்சுல, எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சுல.
எஸ்,
I am very happy. So இப்போ வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆக்டிங், நீங்க ஆக்டிங் வந்து பிடிக்காம தான் ஆக்டிங்ல வந்து இது இந்த மாதிரி எனக்கு என்ன ஒரு செய்தி காது, அதாவது காத்து வழி செய்தி வந்துச்சு, அது உண்மையா?
ஆமா ஆமா ஆமா, அதான் உண்மை, அது உண்மைதான்.
ஓகே, அதை பத்தி சொல்லுங்க, என்னது எனக்கு?
பிடிக்காமனா எப்படி சொல்றது, அடாப்ட் ஆகிக்கிறதுக்கு ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்தது.
ஆ
ஆக்சுவலா இப்போவுமே நான் சினிமாவுக்கு கரெக்டான ஒரு பர்சனான்னு கேட்டால் எனக்கு தெரியல, நான் கரெக்டான பர்சனான்னு. ஏன் அப்படி சொல்றேன்னா, சினிமாலன்னு இல்லாமல் எல்லா துறையிலுமே கொஞ்சம் ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓகே
பட் நான் கொஞ்சம் சென்சிட்டிவ் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு சில விஷயங்களை எனக்கு கேட்டு அதை வந்து என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை மேனேஜ் பண்ணுறது அப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ ஓகே, கொஞ்சம் ஒரு விஷயங்களை பார்த்து மேனேஜ் பண்ணுறதுக்கு என்னோட ஏஜுக்கு இப்போ கொஞ்சம் நான் ஓகேவா இருக்கேன். கம்ப்ளீட்டான்னு சொல்ல முடியாது.
ஓகே.
பட் அந்த டைமுக்கு அந்த ஸ்கூல் டைமில் வந்ததுனால நான் வீட்லேயே ரொம்ப வந்து ஒரு மாதிரி அக்கம் பக்கத்தில் யார்கிட்ட பேச மாட்டோம், எட்டி பார்க்க மாட்டேன், அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
ஆஹா. ஓ, இன்ட்ரோவர்ட்.
ஆமாம்மா, என் அம்மா எப்படின்னா கம்ப்ளீட்டாக என் தங்கச்சி வந்து ஒரு ரவுடி பொண்ணு மாதிரி, நான் வந்து ரொம்ப அந்த ஒரு அடக்காக்குற அந்த கோழி அப்படி அடக்காத்தே வச்சிருப்பாங்க.
ஆ, நம்ப முடியலையே.
ஏன் இப்ப பார்த்தா நம்ப முடியாது.
அதுதான்.
எங்க அம்மா வந்து அப்படிதான், ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அவளை தான் அனுப்புவாங்க. நீ போய் தேங்காய் வாங்கு, தக்காளி வாங்கு அப்படின்னு என்ன வந்து ஒரு மாதிரி பொத்தி பொத்தி வச்சுப்பாங்களே அந்த மாதிரி.
ஆ ஓகே.
எங்க அப்பாவும் அதே மாதிரி தான்.
ம்
ஆனா சொல்லுவாங்க, பட் எதுக்காக இருந்தாலும் ஆ அவளை போய் பார்க்க சொல்லுங்க, அவளை போய் என்னன்னு கேளுங்க அப்படி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியே வளர்ந்தேன்னா ஸ்கூல்ல வந்து என்னன்னா ஏதாவது தப்பு பண்ணிட்டா டீச்சர்ஸ் கிட்டலாம் திட்டு வாங்கக்கூடாது, ரொம்ப நம்ம குட் கேர்ள்னு பேர் வாங்கணும், ரொம்ப நல்லவளாவே இருக்கணும்.
ம்
அது ஒரு மாதிரி என்னோட மென்டாலிட்டி அந்த மாதிரி.
புரியுது. ஆ
ஸோ அது அப்படியே வளர்ந்ததுனால சினிமாக்குள்ளே வரும்போது நிறைய மக்கள் சுற்றி நிற்கணும், பேசுறது நமக்கு அதெல்லாம் ரொம்ப பழக்கம் இல்லாதனால எனக்கு அது சுத்தமாக ஒரு மாதிரி அடாப்ட் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
கரெக்ட். ம் ஓகே
அண்ட் then இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து கொஞ்சம் இந்த ஸ்லீவ்லெஸ்னாலே அந்த போடுறதுக்கு யோசிக்கிற ஆள், அதெல்லாம் போடணுமா, லிப்ஸ்டிக்கா, மையா அப்படிலாம் ரொம்ப ஜாஸ்தியாக ஃபீல் ஆச்சு. என் அம்மா கெஞ்சணும் என்கிட்ட, கண்ணில் மை வைக்கணும், கண்ணில் மை வச்சு கொடி அழகாக இருக்கும் இப்படியே சொல்லுவாங்க.
ஓகே. ஓ
ஆனால் வைக்கவே மாட்டான், புடிவாதம் முடிச்சு நாலு அடி வாங்கி அப்புறம் வச்சுக்கிற ஆள்.
ஆ ஆ
இப்போ கண்ணுல இருந்து மை வைக்காத அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ன்றதுனால எனக்கு எதுவும் பிடிக்கல.
ஆ புரியுது. ம்
எனக்கும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் எனக்கு செட் ஆகாது செட் ஆகாது அப்படின்னு மைண்டு கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ம்
அதுதான் ஒரு ரீசன்.
எந்த வயசுல நீங்க என்டர் ஆனீங்க?
நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து கரெக்டாக என்னோட குவார்டர்லி எக்ஸாம் வரும்போது தான் ஃபஸ்ட்டு ஷூட்டுக்காக நான் ஸ்கூல்லேருந்து ஸ்டாப் பண்ணதே.
ஓ, ஸ்கூலே ஸ்டாப் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், அப்போ ஸ்டாப் பண்ணது. அதுக்கப்புறம் தான் அப்பா வந்து இல்லை ஓகே கரஸில் பண்ணலான்னு சொல்லி அதுக்கப்புறம் படித்தது தான் இது.
ஓ
இந்த இதுலேயே நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸ்கூல்லேருந்து அந்த டைம்லேயே கரெக்டாக வெயில் தான் ஃபஸ்ட்டு பண்ண மூவி நான்.
ஓகே.
தொடாமலே தொடாமலே தான் ஃபஸ்ட்டு பண்ண மூவி.
ஓ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் வெயில் பண்ணேன். ஆனால் ஃபஸ்ட் ரிலீஸ் ஆனது வெயில். தொடாமலே வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு.
ஆ
அதில் எப்படின்னா ஹீரோயினோட சின்ன வயசு கேரக்டர் பண்ணியிருந்தேன்.
ஓ ஓகே.
ஸோ அந்த ஒரு டைமில் அப்படி பிஸியாக இருந்தேன். மூவி serial அப்படியே ஒரு கண்டினியூவாக போனதுனால.
ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாவே.
ஆமாம், ஆனால் அது அந்த கேரக்டர் எல்லாமே ஒரு குழந்தை மாதிரியே என்னை காட்டுற மாதிரி பெருசாக இல்லை.
இருக்காது.
ஸோ ஹீரோயினோட சின்ன வயசு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பதினாறு வயசு பதினஞ்சு வயசு பொண்ணு.
ஓகே.
ஸோ அந்த ஒரு லவ் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காட்ட ஆரம்பிச்சனால அந்த அது ஒரு குழந்தை, ஆ அந்த ஒரு குழந்தை அப்படிங்கிற ஃபீல் தோணலை.
ஒரு அடலசன்ஸ் ஏஜ் இருக்கும்ல. ஆ
பட் serial எல்லாம் அந்த தங்கச்சி கேரக்டர், அந்த வெயிலையுமே தங்கச்சி கேரக்டர் அப்படின்றதுனால இந்த சைல்டுனா அந்த குட்டி பாப்பாவா ஃப்ராக் எல்லாம் போட்டு ஒரு போய் இடுப்புல வச்சுக்கிற அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை.
ம் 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 ஓகே, அந்த மாதிரி கிடையாது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடலசன்ட் ஏஜ் மாதிரி வருது.
கிடையாது. ஆ அந்த ஒரு ஏஜ் நம்ம அந்த டீன்ல எஸ் அந்த மாதிரி.
Teenage and adolescent. Yeah, super super. அப்போ வந்து வெயில் அப்படிங்கும் போதெல்லாம் அந்த ஒரு செட்ஸ் எல்லாம் வந்து உண்மையாவே வெயில்ல தானே எடுத்தாங்க அது ஃபுல்லாவே.
ஐயோ ஆமா, அப் அப்பதான் சொல்றேன்ல, எதுவும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பக்குவம் இல்லை.
அது எப்படி நீங்க சமாளிச்சீங்க? ஆ இல்ல.
அவ்வளோ அந்த டெட் பாடி அந்த அதாவது ஐயோ சாரி அப்படி சொல்லக்கூடாது, பட் அண்ணா அந்த இறந்து போன சீன் எல்லாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதுல பாத்தீங்கன்னா சுத்தி உட்காந்து அழறது எல்லாம். அந்த காலையில ஏழரை மணி ஷார்ட் ஆரம்பிச்சாங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் பேக்கப் ஆகுற வரைக்கும் அங்கேயே தான் இருக்கிறோம்.
ஆமா. ஆ ஆ
சாப்பிட்றதுக்கு எந்திரிச்சு வந்தோமே தவிர அந்த வெயில தான் ஹோல் டே. அந்த விருதுநகர்ல தான் ஷூட்டு கம்ப்ளீட்.
ஓ அதான் கேட்க வந்தேன். ஆ
பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த டேன் ஆகுறது அதெல்லாம் ஃபீல் தெரியல.
அந்த அந்த வயசுல தெரியல.
ஆகுது, ஆ டயர்ட் ஆகுறோம், அவ்வளோதான்.
ஆ
நம்ம க கலர் போச்சுன்னா திருப்பி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் யாருக்கும், எனக்கும் தெரியல, என் அம்மாக்கும் தெரியல.
இது இல்ல, அவேர்னஸே இல்ல. ஆ ஓகே.
ஸோ அந்த டைம் அந்த மாதிரி எதையுமே கேர் பண்ணாம வரோம். நிக்க சொன்னாங்க, ஆக்ஷன் சொன்னாங்க, பண்றோம், திட்டு வாங்குறோம், போறோம், <laughs> அந்த மாதிரி அது மட்டும் தான் தெரியும்.
ம் ஸோ அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
எஸ், கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ம்
ஒரு ஒரு முதல் படத்துலயே ஒரு பெரிய டைரக்டர் கூட, ஒரு பெரிய டீம் கூட, அண்ட் எல்லாம் ரொம்ப பெரிய பெரிய ஆக்டர்ஸ்.
டீமோட.
அந்த பசுபதி சார்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கிறதுலாம் பார்த்தா நமக்கு என்ன சீனே தெரியாது, நமக்கு அவர் அழவும் நமக்கும் அழ வரும்.
ம் கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய டீம் அது. வசந்தபாலன் சார் சொல்லவே வேணாம், ஃபஸ்ட்டு படம் அப்படிலாம் நடிக்க தெரியுமா அப்படிலாம் டென்ஷன் பண்ணவே இல்லை. பட் ஒரு சீனில் மட்டும் அழறதுக்காக ஒரு திட்டு மட்டும் திட்டு வாங்கினேன், அது மட்டும் தான். மற்றபடி ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணி அந்த ஒரு அவ்வளோ பெரிய டீமே வந்து எப்படின்னா அந்த சீன்ல அவ்வளோ க்ரௌ க்ரௌட் இருந்தாங்க, சூப்பராக ஹேண்டில் பண்ணி.
ஓகே.
அது அதாவது அதை மட்டும் நோட் பண்ணேன்.
ஆ ஆ
நம்ம ஸ்கூலில் வந்து ஒரு முப்பது பேர் இருக்கிறோம் அப்படின்னா டீச்சர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இங்கே இவ்வளோ பேரை வந்து இவ்வளோ வேலை வாங்குறதுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத மட்டும் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன்.
ஆ ம் சூப்பர். ஸோ அப்போ வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ தொடாமலேல இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
தொடாமலையில ஃபர்ஸ்ட் படங்கிறதுனால அந்த பிடிக்காததை நிறைய இடத்துல நான் வந்து வெளிப்படுத்தினேன், நிறைய வெளிப்படுத்தினேன்.
மூஞ்சிலே காட்டுவீங்க, மூஞ்சி மேல சொல்லு.
என்னன்னா அதில் வந்து ஒரு சில சீன்ஸ் எப்படின்னா, என்னோட பேரா நடித்த அந்த அவன் அந்த அந்த பையன் என்னோட ஒரு வயசு சின்ன பையன் தான்.
ஓ
அந்த பையன் மேலே உப்பு மூட்டை ஏற சீனு, அந்த ஃப்ராக் எல்லாம் குட்டி, அப்புறம் அந்த குளிக்கும் போது பாவாடை கட்டிப்பாங்கல்ல, அந்த ஃபால்ஸ்லேருந்து குளிச்சு தண்ணிலேருந்து வெளியே எப்படி வரணும், அப்போ அந்த பாவாடைலாம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை.
ஆ ஆ இல்ல.
அப்போது கரெக்டாக நம்ம எப்படி ட்ரெஸ் போட்டுக்கணும், ஒரு பாவாடை கட்டும் போது எப்படி இன்னரெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ப்ராப்பராக நமக்கு தண்ணிக்குள்ள இறங்குற வரைக்கும் தெரியல.
ம் தெரியல. ஆ
ஸோ இறங்குனப்போ எனக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இல்லை. ஸோ அதெல்லாம் ஃபீல் பண்ணி அந்த தண்ணிக்குள்ள வந்து நீ இப்படி எந்திரிச்சு வரணும், அதாவது அந்த கையை வந்து இப்படி பண்ணாதான் தண்ணி இப்படி மேலே ஆகும் அப்படின்னு.
ஃப்ளாஷ் ஆகும். ஆ
எனக்கா என் கை இப்படி தூக்குறதுக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு மடி.
ஆ
அப்புறம் இந்த இந்த பாவாடெல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் எனக்கு சரியா இல்லை. அதை சொன்னால நான் இப்படி எந்திரிக்கிறது. அது எப்போ ராத்திரி ஷூட், அது நைட்டு ஒரு மணி ரெண்டு நைட் ஷூட் போனாங்க ஃபால்ஸில்.
ஓ
அந்த மூவியோட சாங் இப்போ ரீசெண்டாக கூட எங்கேயோ ரெண்டு மூணு இடத்துல ப்ளே ஆகி நான் பார்த்தேன்.
என்ன சாங் அது?
வண்ண வண்ண ரெக்க வச்சு எங்க ஊரு பட்டாம்பூச்சி கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடுதா அப்படின்னு பாட்டு கேட்க நல்லா இருக்கும்.
ஓகே.
ஆனால் ஸோ அதுல இருந்து நான் எந்திரிக்க இப்படிதான் எந்திரிப்பேன்.
ஆ ஆ ஆ இது இதுக்குன்னே போய் பாக்குறேன் நானு.
அடுத்த ஆமா நீங்க பார்த்தா தெரியும். அப்புறம் அந்த அந்த ரிவைலேருந்து வெளியே வந்து அந்த அவரை ஹக் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
நான் நீ என்ன நான் இப்படிதான் சொல்லிட்டு ஹக் பண்றேன், ஏன்னா லாங் ஷாட் தான் அது.
ஆ ஆ
இந்த பாரு என்ன கட்டி பிடிச்சிடும் உன்னை கொன்னுடுவேன். இதேதான் நீங்க அதை பார்த்தா கூட தெரியும். அந்த பையன் கை தூக்குறதுக்கு பொறுமையா எடுத்து இப்படி, ஏன்னா இங்கேருந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, நான் ஒட்டவும் கூடாது, இப்படி இப்படி நிக்கணும்ல, இந்த கையை பிடிச்சிட்டு இப்படிதான் பாரு என்ன கெட்டி இப்படியே சொல்றேன், என்னை கெட்டி பிடிச்சதான் உன்னை கொன்னுடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அவனும் ஆனா பயந்துட்டே தான் இருந்தான். ஆக்சுவலா நான் ரீசெண்ட் டேஸ்ல அவங்க எனக்கு இன்ஸ்டாகிராம்ல பிங் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா நான் தான் சரவணன், நம்ம அந்த படத்துல பண்ணோமேன்னு.
ஓ,
அப்படி பார்த்தா ஆ எனக்கே ஷாக், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய இடத்துல இதெல்லாம் நான் வந்து ரொம்ப இது பண்ணாத, நீ அவங்க சொல்றாங்கன்னு தொடாத அப்படிலாம் சொல்லி சொல்லி பண்ண ஒரு மூவி அது.
ஸோ that was ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்பதான் இனிஷியல் ஸ்டேஜ், அப்பதான் கரெக்டாக நீங்க ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிருக்கீங்க.
எஸ் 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 எஸ்
கரெக்டா? அப்போ வந்து நிறைய இன்ஹிபிஷன் இருக்கும் உங்களுக்கு, ஐயோ இது பண்ணுமா வேணாமா, நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ஆமா.
அம்மா வந்து உங்களுக்கு அந்த டைம்ல என்ன ஹெல்ப் பண்ணாங்க, என்ன மாதிரி அட்வைஸ் கொடுத்தாங்க?
ஆனா என்னோட கெட்ட நேரம் அந்த ஷூட் அப்போ அம்மா வந்து என் கூட வரல.
பாருங்களேன். அப்புறம் எப்படி தனியா போனீங்களா நீங்க?
ஆ அம்மா தனியானா கூட கூட கா வீட்டில் ரிலேஷன் யாரோ ஒருத்தவங்களை மட்டும் அனுப்பிச்சிருந்தாங்க.
ஓ,
ஸோ என்னதான் இருந்தாலும் அம்மா கிட்ட நம்ம <laughs> அம்மா கிட்ட நம்ம சொல்ற மாதிரி இருக்காதுல்ல, அது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு.
இருக்கிற மாதிரி வராது. ஆ ஆ
அம்மா ஆனா வரல. அம்மா வந்திருந்தாங்கன்னா அம்மாட்டையே நம்ம பேசினா அவங்க பேசியிருப்பாங்கல்ல.
ஷேர் பண்ணிருக்கலாம். கரெக்ட். ஆ
ஸோ அம்மா அந்த மூவிக்கு வரல. வெயில் மூவிலெல்லாம் கம்ப்ளீட்டா அம்மா தான் கூட கூட பிரச்சனையே இல்லாம இருந்தது.
ஆ இருந்தாங்க. ஓகே. ஆ
ஸோ இந்த மூவிக்கு அம்மா கூட வரல.
ஓகே.
அதனால அதெல்லாம் மறக்கவே நான் இப்போ யோசிக்கிறேன், நிறைய முட்டாள்தனம் பண்ணியிருக்கோமே வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு.
பட் அந்த கால் எப்படி வந்துச்சு உங்களுக்கு? எப்படி, யார் மூலியமா ஃபர்ஸ்ட் கால்?
அந்த கால் ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு அது எப்படி வந்தது எனக்கு ஞாபகம் இல்லை.
இல்ல. ஆ
டேரெக்டாக எங்களுக்கு தான் கால் வந்தது.
ஆஹா
ஆடிஷன் வர சொன்னாங்க, ஆடிஷன் போனோம். ஆனால் ஆடிஷனில் ஆக்ட் பண்ணலாம் சொல்லவே இல்லை, ஃபோட்டோஸ் மட்டும் வாங்கிக்கிட்டாங்க.
ஆ
ஆனால் கால் வந்தது.
ஓ ஓகே.
மற்றபடி எனக்கே ஒரு ரொம்ப இப்போ இருக்கிற ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரிலாம் அப்போ இல்லை. அந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் வந்து அந்த ஸ்னாப்ஸ் மட்டும் தான் எல்லாம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம வாட்ஸ்அப் பண்ணுறோம், ப்ரொஃபைல் அனுப்புங்கன்றாங்க, லிங்க் அனுப்புங்கன்றாங்க.
ம் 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 ஆமா ஆமா
ஸோ அப்போ வந்து ஆடிஷன்னா வந்து நான் இமீடியட்டாக வந்து ஒரு சீன் கொடுப்பாங்க, நடிக்க வச்சு பார்க்குறது. ஸ்னாப்ஸ் தான் எங்கேயுமே. ஸோ அதுக்குன்னு ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா
என்ட்ரு ஆகிறவங்க எல்லாருமே ஒரு பத்து காஸ்டியூமில் வந்து ரெடி பண்ணி அதுக்குன்னு செலவு பண்ணி வச்சுப்பாங்க கையில், அதுதான் கொடுப்பாங்க.
கரெக்ட். ஆ
ஸோ இப்போ அப்படி இல்லைல்ல, அப்போ அந்த ஃபோட்டோஸ் தான்.
ரைட்.
அந்த ஃபோட்டோஸே ஒன்று ரெண்டு இப்போ எங்கள் வீட்டில் இருந்தது.
ஆ
பார்த்தேன், ச்சே எப்படி மேக்கப் போட்டிருக்க பாரு, ச்சே என்ன லிப்ஸ்டிக் டா இது, ச்சே என்ன பொட்டுடா இது, எவனா ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு பொட்டு வைப்பானா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வரும் வீட்டில் பார்த்துட்டு.
யா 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 நமக்கே சிரிப்பா இருக்கும்ல அதெல்லாம் பார்க்கும்போது, கிரிஞ்சா இருக்கும்.
ஸோ அந்த கண்டிப்பா. ஆனால் அதுல ஒரு கிரிஞ்சா இருந்தாலும் அந்த ஆ அந்த முகத்துல அது இருக்கு, அது இருக்கு, எதுவுமே தெரியாத ஒரு முகம் அது இருக்கு அதுல.
அது இன்னசென்ஸ், அந்த ஒரு காலத்தோட இன்னசென்ஸ். எஸ், அது அதாவது அந்த பர்டிகுலர் ஏஜுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து இருந்தாதான் அழகு, அந்த ஒரு இன்னசென்ஸ்.
ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆனா இப்போ வர இந்த ஒரு சினிமால பார்த்தீங்கன்னா நிறைய சைல்டு ஆர்டிஸ்ட் வராங்க. ஈவன் நாங்க நிறைய எங்க கூட எங்க கூட நடிக்கிறாங்க குழந்தைங்கெல்லாம். அந்த குழந்தைன்னு நினச்சி நான் நம்ம வந்து அவங்கள டக்குன்னு இப்படி எடுக்கும்போது அவங்க குழந்தை இல்லைன்னு நிறைய பிஹேவியர்ல காட்டுவாங்க. இப்போ இருக்கிற நிறைய பேரை சொல்றேன்.
எனக்கு தெரியும் மேம், அதுதான் எனக்கு
ஆ அது வந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு மனசுக்குள்ள என்னன்னா, நல்ல வேளை இந்த ஒரு ஆ அப்படி அதுதான் சொல்றேன், அப்படி நான் நினைப்பேன்.
இந்த எறால நம்ம பிறக்கல. எக்ஸாக்ட்லி போடுங்க, நானும் அதான் நினைப்பேன்.
அது கொஞ்சம் எனக்கு இந்த பிராயத்துல இருக்கிற அந்த விஷயங்கள் இப்ப இருந்தாதான் அழகு, அப்ப இருக்கிறது அது அது அதுக்கான டைம் வருமோ அது அதை இருந்தா அது நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு.
அழகு. கரெக்ட், very true, very true.
ஸோ மெயினாக வந்து என்னோட வீட்டில் என்னோட பாப்பாங்களை வந்து சோஷியல் மீடியாவில் நான் வந்து கொண்டு வராதுக்கோ சினிமா சைடு கொண்டு வராதுக்கு பெரிய ரீசன் அதுவும் ஒன்று.
Very good. Good decision.
Yes, ஆமாம், ஏன்னா அந்த குழந்தை அந்த டைம்க்கு அது அது அப்போ பார்க்குறேன்.
Right parenting நான் சொல்வேன். என்ன வேணுமோ ஆ
இப்போ அதுக்கிட்டே இந்த ஒரு மழலை மாறாமல் இருக்கு, மாறாமல் இருக்குன்னா அவளுக்கு டுவெல் ஆகுது, ஆனாலுமே அந்த மழலை மாறல இன்னும்.
ம்
ஒரு கம்ப்ளைண்ட்டு அக்கா தங்கச்சிக்குள்ளே அடிச்சுக்கிறாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வரும்போது பார்க்கணும் நான் ஸ்டாப்பாக வந்து நானுமே என் கேரக்டர் தான் போல அவளுக்கு இந்த நான் ஸ்டாப்பாக பேசுறது. ஆனால் அது ஒரு வார்த்தை கிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும்ல, அந்த மாதிரி ஆ ஊன்னு அது நான் ரசிப்பேன் அது.
ஆ ஆ
ஸோ அது அந்த அந்த விஷயத்த கரெக்டாக கன்வே பண்ண தெரியல அந்த குழந்தைக்கு.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அந்த மெச்சூரிட்டி அவளுக்கு இன்னும் வரல. அது அழகா இருக்கு, நான் அதை இப்போ ரசிக்கிறேன்.
நல்லது. ரைட்,
அது அப்போ அப்பப்போ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
கரெக்ட். அந்த நேரத்துக்கு கரெக்டாக வரும் அது.
எஸ்,
இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ்ல அவங்களுக்கு எப்படி மாறும், வாய்ஸ் பிரேக் ஆகும், நிறைய மாறும்.
ஆ கொஞ்சம் மாறும். எஸ் எஸ் எஸ்.
Correct. Super ma'am. So தொடாமலே வெயில், அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணீங்க?
தொடாமலே வெயிலுக்கு அப்புறம் serial தான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்.
ம்
வெயில் பண்ணும்போதே வசந்த் பாலன் சார் சொல்லியிருந்தாங்க, இமீடியட்டாக serial எல்லாம் கமிட் ஆகாதம்மா, கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள் உனக்கு வரும், நான் சொல்கிறேன், எனக்கு தோணுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நீ வெயிட் பண்ணால் கூட நம்மளோட நெக்ஸ்ட் மூவியில் கூட பண்ணவன்.
ம்
அது அதாவது அங்காடி தெரு தான் நெக்ஸ்ட் மூவின்னு எனக்கு தெரியாது.
ஆ
மேபி அதில் என்ன கேரக்டர் நான் பண்ணியிருப்போன்னு எனக்கு தெரியல தெரியல பட் ஆனால் ரொம்ப திட்டவட்டமாக சொ சொல்லியிருந்தேன் சார், serial டக்குன்னு கமிட் ஆகாதம்மா, வெயிட் பண்ண பண்ணலாம் அப்படின்னு.
தெரியல. ஓகே. ஆ
எனக்கு அது நடிக்கவே இன்ட்ரெஸ்டாக ஒரு இதெல்லாம் சொன்னேன், ஐயோ திருப்பி கூப்பிடுவாரா அப்படிலாம் இருந்துச்சு எனக்கு. ஸோ அது தெரியல. அதுக்கப்புறம் நிறைய சீரியல்ஸ் அப்படியே கண்டினியூவாக நிறைய சீரியல்ஸ் ரொம்ப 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 பிஸியாக இருந்தேன். ஒரு நாளைக்கு மூணு கால் ஷீட் அந்த மாதிரிலாம், ரெண்டு மணி வரைக்கும் ஒரு serial பண்ணால் இன்னொரு serial ஆறு வரைக்கும், ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் வேறு serial, அப்படியே ஒரே கம்பெனினா அவங்களே கார் வச்சு கார் வச்சு மாற்றி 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 பிக்கப் பண்ணுவாங்க.
ம்
ஸோ serial அவ்வளோ பிஸியாக பண்ணிட்டு இருந்தேன்.
அப்பயும் அம்மா வருவாங்களா கூட?
ஆ வருவாங்க, அம்மா வருவாங்க.
வருவாங்க. ஆ
ஆ வந்து வந்திருந்தாங்க. என்னோட மேரேஜ் வரைக்கும் அம்மா என் கூட தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அம்மா வரதை ஸ்டாப் பண்ணாங்க.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து தீபாவளி பண்ணேன்.
ஆமா, தீபாவளி. எஸ், நன்றிங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியே தீபாவளி பண்ணேன் ஆக்சுவலாக. அது என்னோட வீட்டு பக்கத்துலேயே ஷூட் பண்ணதுனால அம்மா தெரிஞ்சவங்க ஒன்று ரெண்டு பேர் அதில் பண்ணதுனால அப்படியே ஷூட் பார்க்க கூப்பிட்டாங்க.
ஆ
ஸோ எழில் சார் இல்லை ஒன்று ரெண்டு சீன் இருக்குது பண்ணுறியா அம்மான்னு கேட்டாங்க. ஓகே பண்ணலாம். அப்போ தான் அந்த பில்லு சீன், அந்த கலரெல்லாம் போடுற சீன், அப்போ தான் அந்த சீன் தான் ஃபஸ்ட்டு.
சரி, எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்? ஜெயம் ரவியோட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ்?
எனக்கு அப்போவுமே வந்து ஜெயம் ரவி அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் தாண்டி அந்த கலர் போடும்போது ஒரு அந்த பாஷை இருக்குல்ல, ஸோ ஆக்சுவலாக அந்த நம்ம அந்த ஏரியாவில் அதுதான் பாஷை.
ஆ ஆமா, கிடையாது.
ஆனால் எங்களுக்கு அது பழக்கம் கிடையாது.
கரெக்ட்.
அந்த மாதிரி இவ்வளோ பேர் முன்னாடி நான் வந்து அந்த அந்த நம்ம வாஷர்மெண்ட் ஏரியாவில் இருக்கிற பாஷை பேசணுமே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நானே அப்பப்போ கொஞ்சம் வெக்கப்படுற பொண்ணு, என்னை வந்து பேச சொல்கிறாங்களேன்னு கொஞ்சம் இதாக தான் இருந்தது.
ஆமா, தயக்கம் இருந்துச்சு. ஆ ஆ ஆ ஆ
பட் பேசி முடித்தோடனே டிரெக்டர் இம்மீடியட்டாக கூப்பிட்டு சொன்னார், சூப்பராக பேசிட்டேம்மா, வேற எல்லாம்.
அந்த டயலாக் இப்ப பேசுங்க.
ஏ பில்லு, நான் வருஷம் வருஷம் தோடு குத்துட்டு போறியா, இந்த வருஷமா நீ ஜலக்கிரீடை தான், இதுதான் இது இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற. அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஐயோ இப்படி பேசணுமா அப்படி பேசணுமா அப்படி இருந்தது.
இப்போ உங்களுக்கு இப்படிங்கிறதுல பேசுறீங்க.
ஆ பேசிட்டேன். இப்போ நம்மளுக்கு என்னன்னா அதுக்கான ஒரு மெச்சூரிட்டி அது ஒரு பாஷையே, எல்லா பாஷையும் நமக்கு வர்றதுக்கு ஒரு ஆக்டராக நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆ வந்துருச்சு. கரெக்ட் ரைட் இருக்கும். ஸோ ஆனா அந்த சீனுக்கு வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்க ரொம்ப?
இல்லை இல்லை, டைலாக் பேப்பர் கொடுத்தாங்க, அப்படியே நம்ம அதை ஆ அப்படியே பேசி அப்படியே பண்ணிட்டோம்.
ஆ பேசியாச்சு.
என்னன்னா ஒரு படபடப்பு இருந்தது சின்னதாக, அது தெரியும், இப்படி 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 பேசுகிற அந்த ஒரு ஆக்ஷன்லேயே ஆ அதுலேயே தெரியும்.
சூப்பர் சூப்பர். ஆ பாடி லாங்குவேஜ்.
அது எப்படி எடுக்கணும்னு தெரியல, பட் அதுலேயே தெரியும்.
ஆ சார் சொல்லி கொடுத்தாரா?
இல்லை சொல்லி கொடுக்கல சார், நானாக தான் எடுத்து பேசினேன்.
சரி, நீங்களாவே எடுத்துட்டீங்க. ஓ வெரி நைஸ் நைஸ்.